167 கோடி, 167 கோடி. ஆமாங்க, T20 world கப்பை அமெரிக்கால நடத்துனனால ஐசிசிக்கு 1 கோடி 2 கோடி இல்ல, 167 கோடி லாஸா. இந்த ஒரு விஷயத்த கேட்டவுடனே உங்களுக்கு எப்படி தலை சுத்துது? இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தாங்க வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இந்த தடவை T20 world cup வந்து முதல் முறையா அமெரிக்கால வந்து நடத்துனாங்க. ஆனா அமெரிக்கால நடத்தின T20 world cup விறுவிறுப்பா போகும்னு பார்த்தா ஸ்டார்டிங்ல இருந்தே கொஞ்சம் கூட இன்ட்ரெஸ்டே இல்லைங்க. அந்த அளவுக்கு மேட்ச் பார்க்கவே பிடிக்காம ரொம்ப மோசமா தான் வந்து போச்சு. இப்போ இதனால வந்து என்ன இருக்குன்னா, இந்த T20 world cup அமெரிக்கால நடத்தினால கிட்டத்தட்ட 167 கோடி லாஸ் அப்படின்ற ஒரு நியூஸ் வந்து வந்திருக்குங்க. இந்த ஒரு விஷயம் எப்படி வெளியே தெரிஞ்சிருக்கு அப்படின்னா, ஐசிசி வந்து வருஷம் வருஷம் ஆனுவல் கான்ஃபரன்ஸ் வந்து நடத்துவாங்க. அந்த ஒரு கான்ஃபரன்ஸ்ல என்ன மாதிரி விஷயங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே வந்து தெரியும். இன்னும் ஐசிசி வந்து என்ன பண்ணணும், அடுத்து என்ன மேட்சஸ் வந்து கண்டக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி விஷயங்களை வந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஒரு கான்ஃபரன்ஸ்ல வந்து இந்த மாதிரி T20 world கப்பை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் யூஎஸ்ஏல வந்து நடத்தினால இவ்வளோ தூரம் லாஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கஸ் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை கேட்டவொடனே தான் cricket ரசிகர்கள் வந்து மிகப்பெரிய அதிர்ச்சியில வந்து இருக்காங்க. இவ்வளோ தூரம் ஏன்பா விசப்பரீட்சையில போய் T20 world கப்பை போய் அமெரிக்கால வந்து நடத்துனீங்க, அழகா வேற ஏதாவது வென்யூல வந்து நடத்திருக்கலாம்ல, நீங்க இந்த மாதிரி வச்சனால ரொம்ப மோசமா T20 world cup போயிருச்சு. ஏன்னா T20 world cup ஸ்டார்டிங்ல இருந்து எப்படி விறுவிறுப்பு இல்லாம இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே வந்து தெரியும். அது குரூப் ஸ்டேஜ் மேட்சஸ் ஃபுல்லா அமெரிக்கால வந்து நடந்தனால ரொம்ப மோசமா வந்து ஆயிப்போச்சுங்க. அது நியூயார்க்ல நடந்த மேட்ச்லாம் வந்து விறுவிறுப்பே இல்லை. எந்த அளவுக்கு விறுவிறுப்பு இல்லைன்னா, உலகமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த இந்தியா விசஸ் பாகிஸ்தான் மேட்ச் கூட நியூயார்க்ல வந்து நடந்தனால ரொம்ப மோசமா விறுவிறுப்பே இல்லாம வந்து போயிடுச்சுங்க. இதனால cricket ரசிகர்கள் எல்லாருமே நொந்து போயிட்டாங்க. நேர்ல போய் மேட்ச் பார்க்கறதையும் கம்மி பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் சரி டிவிலையாவது மேட்ச் பார்ப்பாங்கன்னு பார்த்தா மேட்சே இன்ட்ரெஸ்டிங் இல்லை, இதை போய் எதுக்கு பார்த்துட்டு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் T20 world கப்பே வந்து ஸ்கிப் பண்ணிட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து T20 world கப்ல காட்டவே வந்து இல்லை. இதுதான் இந்த அளவுக்கு லாஸ் ஏற்படுறதுக்கு காரணமே. ஏன்னா IPL மாதிரி டோர்னமெண்ட்டுக்கு கூட அந்த அளவுக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட் வந்து இருக்கு, எல்லாருமே வந்து அந்த அளவுக்கு வந்து பாக்குறாங்க. அதனால IPL நிறைய ரெவன்யூ வந்து வருது. ஸோ அந்த மாதிரி T20 world கப்ல வரும் அப்படின்னு தான் வந்து இவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா யாருமே இன்ட்ரெஸ்ட் காட்டாதனால தான் இவ்வளோ தூரம் வந்து லாஸ் வந்து ஏற்பட்டிருக்கு. இப்போ இந்த ஒரு விஷயத்துல தான் நம்மளோட கருத்து என்னவா இருக்குன்னா, நீங்க இந்த T20 world கப்பை எதனால முதல் முறை அமெரிக்கால வந்து வச்சீங்க? அமெரிக்கால cricket டை வந்து பாப்புலர் பண்ணணும், cricket டை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னு தானே வந்து இந்த மாதிரி பண்ணீங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி விசப்பரீட்சை முடிவுலாம் வந்து எடுக்காதீங்கப்பா. அமெரிக்கால வந்து cricket டை பாப்புலர் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு பல வழிகள் வந்து இருக்கு. பைலேட்ரல் சீரிஸ் வந்து கண்டக்ட் பண்ணுங்க, நிறைய மேட்ச் அங்கே கொண்டு போய் விளையாடுங்க. அதனால T20 world cup மாதிரி டோர்னமெண்ட்டை தயவு செஞ்சு இந்த மாதிரி இடத்துல வந்து நடத்தாதீங்க. ஏன்னா அந்த மாதிரி நடத்துனீங்க அப்படின்னா அந்த டோர்னமெண்ட்டோட இன்ட்ரெஸ்டே வந்து போயிடும். ஏன்னா என்னதான் மற்ற மற்ற மேட்சஸ் விளாண்டாலும் world cup மாதிரி டோர்னமெண்ட்டுக்கு அந்த அளவுக்கு ஆடியன்ஸ் வந்து இருக்காங்க, அந்த அளவுக்கு எதிர்பார்ப்பு வந்து இருக்கு. அப்படி இருக்கும்போது world cup மாதிரி டோர்னமெண்ட்டை ஒரு சாதாரணமாக நடத்துகிற மாதிரி நீங்கள் அமெரிக்காவில் போய் நடத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து ஃபெயிலியர் ஆகத்தான் வந்து செய்யும். அதனால தான் வந்து ஃபெயிலியர் ஆயிருக்கு. அதனால இனிமேல் world cup மாதிரி டோர்னமெண்ட்டை எந்த இடத்துல நடத்தினா எங்கே வந்து எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும், எங்கே வந்து நல்லா இருக்குமோ அந்த இடத்த பார்த்து நடத்துங்க அப்படின்றதான் நம்மளோட கருத்தாக வந்திருக்கு. ஆனால் ஒன்றுங்க, என்னதான் பிச்சு மோசமாக இருந்தாலும் சரி, நிறைய சவால்கள் இருந்தாலும் சரி, அந்த ஒரு சவால்கள் எல்லாத்தையுமே கரெக்டாக சந்திச்சு நம்ம இந்தியன் cricket டீம் சூப்பராக கப்படிச்சு பட்டையை கிளப்பிட்டாங்க. இது ஒன்று தான் மிச்சமே தவிர இந்த T20 world கப்பில் மற்ற சுத்தமாக எதுவுமே வந்து நல்லா இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.